குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆணி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 5ஆம் இடத்திலே ராகு, 6ஆம் இடத்திலே சனி பகவான், 7ஆம் இடத்துல சுக்கிரன், 8ஆம் இடத்துல சூரியன் புதன், 9ஆம் இடத்திலே குரு, 10ஆம் இடத்திலே செவ்வாய், 11ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூன் 6ஆம் தேதி செவ்வாய் பாருங்கள் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அதே ஜூன் 6ஆம் தேதி பாருங்கள் புதன் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். ஜூன் 15ஆம் தேதி சூரியன் பாருங்கள் 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் 22ஆம் தேதி புதன் 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். சரி, துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். இந்த மாதம் பாருங்க ஜூன் 29ஆம் தேதி வரையுமே உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியை பார்ப்பார். சுக்கிரங்கிறது பாருங்க லட்சுமியை அருளக்கூடியது, அதாவது பணத்தை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் சுக்கிரன் தாங்க. அப்போ சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால இந்த மாதம் முழுவதும் பாருங்க உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். வராத பணமெல்லாம் வந்து சேர்ந்துருங்க. இந்த மாதம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். புதிய பதவிகள் கௌரவ பதவிகள் தேடி வருங்க துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு பாருங்கள் நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் இந்த மாதம் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நண்பர்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாருங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால முடியாத காரியங்களை இந்த மாதம் முடித்து காட்ட முடியும் துளாராசிக்காரர்கள். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பார்வை பாருங்கள் நல்ல உடல் பலம் ஆரோக்கிய பலம் இதெல்லாம் கொடுக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும் துளாராசிக்காரர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி ரொம்ப பலமாக இருக்கிறாருங்க இந்த மாதம். இந்த மாதம் எதையும் வெல்லக்கூடிய ஒரு மாதமாக துளாராசிக்காரர்களுக்கு விளங்கும். அதே போல் 2க்கும் 7க்கும் அதிபதியான செவ்வாய் பாருங்க கிட்டத்தட்ட 6-7 மாதங்களாக வீக்காக இருக்கிறார். அதுவும் பாருங்கள் 10ஆம் இடத்துல வீக்காக இருக்கிறார். அப்போ ஒரு 4-5 மாதமாகவே பாருங்கள் தொழிலை பற்றிய ஒரு பயம், உத்தியோகத்தை பற்றிய ஒரு பயம் இருந்திருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. எந்த நேரத்தில் வேலைக்கு பிரச்சனை வருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல நீச்சக்கிரகம் சஞ்சாரம் செய்ததுனால. அதே போல் 2ஆம் அதிபதி பாருங்கள் நீச்சமாக இருந்தார். அதனால் இப்போ ஒரு 4-5 மாதமாக எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறைங்கிறது இருந்திருக்கும். பேச்சினால் பிரச்சனை இருந்திருக்கும். அதே போல் கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை, பேச்சினால் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அதே போல் நண்பர்களுக்குள்ளே பாருங்கள் கஷ்டங்கள், வியாபாரத்தில் பெரிய நஷ்டம், அதே போல் பயணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் தடைகள், ஒரு வெளிநாடு போனாலும் பாருங்கள் அந்த ஒரு சிறப்பான இடத்துல ஒரு அமர முடியலங்கிற ஒரு எண்ணங்கள், அதே போல் பாருங்கள் வெளிநாடு போனாலும் ஒரு நல்ல கம்பெனி அமர முடியாத நிலை, அதாவது வெளிநாடு தடை, இதெல்லாம் இருந்திருக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட 4-5 மாதமாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு. இந்த 10ஆம் இடத்துல வந்து நீச்சக்கிரகம் இருந்ததுனால உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் தொல்லை, உத்தியோகத்தில் தேவையற்ற இடமாற்றங்கள் ஒரு சிலருக்கு, உத்தியோகத்தில் வேலைப்பளு, அலைச்சல், இதெல்லாம் பாருங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க ஒரு 4-5 மாதமாகவே. அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குதுங்க இந்த மாதம். இந்த மாதம் ஜூன் மாதம் ஒரு 6ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் செவ்வாய் வந்து லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். 2ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அதுவும் பாருங்கள் உங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும், நல்ல பேச்சாற்றலை கொடுக்கும், நீங்கள் எடுத்த காரியத்தை விரைவாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். 11ஆம் இடத்துல செவ்வாய் பூமிக்காரகன் அமர்வதனால பூமி சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கும். பாருங்கள் உங்களுக்கு 2ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. ஆனால் அவர் கேதுவை நோக்கி பயணிப்பதனால யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. அதே போல் பாருங்கள் இன்னும் ஒரு மாதத்திற்கு யார்கிட்ட பணம் கொடுத்தாலும் பாருங்கள் ரொம்ப கவனமாக கொடுக்கணும், அதாவது ஆதாரத்தோடு கொடுக்கணும். மற்றபடி பாருங்கள் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக இந்த பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குரு பகவான் பாருங்கள் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் 9ஆம் இடத்துல குரு இருப்பது பாருங்கள் உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு. அதாவது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நோய் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வழக்கு சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னா துளாராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வதாங்க. அப்போ உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார் குரு பகவான் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. ஏன்னா குரு பகவான் 9ஆம் இடத்துல அமர்ந்து தனது 5ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பகவானுடைய 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு விழுவதனால பாருங்கள் நல்ல ஆரோக்கிய பலம், அதே போல் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, வாழ்க்கையில் சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, அதாவது எல்லா கஷ்டத்திலிருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் வந்து குரு பகவான் கொடுப்பாருங்க. அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுவது. அதே போல் குரு 9ஆம் இடத்தில் இருப்பதும் பாருங்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், நல்ல புகழை கொடுக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும். வெளிநாடு போய் படிக்கணுங்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் 9ஆம் இடம் பலம் பெறுவதும் பாருங்கள் துளாராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அதில் வெற்றியில் முடியுங்க. ஏன்னா 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம். அப்போ துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் புது வேலை கிடைக்கும். 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது அது நிரந்தர வேலையாக இருக்குங்க. அதாவது உங்களுடைய இறுதி காலம் வரை அந்த வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு அமையக்கூடிய வேலை. அப்போ புது உத்தியோகங்கள் உங்களை தேடி வரும், அரசாங்க வேலை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். துளாராசிக்காரர்களுக்கு பாருங்கள் 6ஆம் இடத்துல சனி பகவான் 2027 ஜூன் வரையும் சஞ்சாரம் செய்வார். இதுவும் பாருங்கள் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும். அதாவது நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அது வெற்றியில் முடியுங்க 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அதே போல் முக்கியமாக 6ஆம் இடத்துல சனி இருப்பது எதிரி தொல்லையே இருக்காதுங்க துளாராசிக்காரர்களுக்கு.
எங்கே போனாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார் சனி 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் பாருங்கள், சூரியன் வந்து உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது ஜூன் 15ஆம் தேதி வரையும் 8ஆம் இடத்துல இருக்கிறார். வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். துலா ராசிக்காரர்களுக்கு ஜூன் 15ஆம் தேதி வரையும் வழக்கு லாபத்தில் முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், 3ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்து 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாங்க. அப்போ தகவல் தொடர்பு சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். புது ஆபரணங்கள் எடுக்க முடியும். புது வேலையாட்கள் அமைவார்கள். மனசில் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புது தைரியம், அசட்டு துணிச்சல் இதெல்லாம் கொடுக்குங்க. பாருங்கள், சூரியன் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அதுவும் பாருங்கள் உங்களுக்கு சிறப்பு. அதே போல் 9ஆம் அதிபதி புதனும் பாருங்கள் ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இதுவும் பாருங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க. பாக்கியாதிபதி வலுப்பெற்றிருப்பதும் உங்களுக்கு லட்சுமி யோகத்தை கொடுக்கும். பண வரவுல நல்ல ஒரு திருப்தியை கொடுக்கும். இந்த மாதம் பாருங்கள், துலா ராசிக்காரர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வருமானத்தை பார்க்க முடியும். இந்த மாதம் பாருங்கள் பணம் சரளமாக புழங்குங்க துலா ராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த மாதம் பாருங்கள், புதன் 9ஆம் இடத்திருப்பதும் சிறப்பு, சுக்கிரன் 7ஆம் இடத்திருப்பதும் சிறப்பு, செவ்வாய் 11ஆம் இடத்திருப்பதும் சிறப்பு. அப்போ மாதக்கரங்கள் எல்லாமே வலுவாக இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் பாக்கியாதிபதி புதன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு பாருங்கள் புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். தந்தையார் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்போ பாருங்கள், 9ஆம் இடம் வலுத்திருப்பதும் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும், பணப்புழக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் துலா ராசிக்காரர்களுக்கு. அப்போ மாதக்கோள்கள் எல்லாமே வலுவாக இருப்பது உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லாங்க துலா ராசிக்காரர்களுக்கு. அடுத்து துலா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 22, 23, 24 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 2, 3, ஜூன் 6, 7, 8, ஜூன் 12, 13, ஜூன் 19, 20, 21, 22, அதே போல் ஜூன் 28, 29, 30 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் துளாராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.